ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, lokesh kanagaraj இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிப்பில் உருவாக போகிற rolex படம் பற்றின ஒரு அப்டேட்டை நடிகர் சூர்யா சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன். காரணம், நம்ம சேனல் ஆரம்பித்து சில மாதங்கள் தான் ஆகுது. தொடர்ந்து வீடியோவும் போட்டுட்டு வரோம். நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இந்நிலையில் நம்ம சேனலும் 2000 சப்ஸ்கிரைபரை தாண்டிடுச்சு. சில மாதங்கள்லேயே இது நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலில் எல்லா விதமான சினிமா அப்டேட்ஸையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு மிகப்பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நானும் சினிமா தொடர்பான அனைத்து வீடியோக்களையும் போட்டு அப்டேட்டை கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? நடிகர் சூர்யா தற்சமயம் kanguva படத்தில் நடித்து முடித்த நிலையில் சமீபத்தில் அந்த படத்தோட டீசர் வீடியோவும் ரிலீஸ் ஆச்சு. இது வரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு kanguva டீசருக்கு உருவாயிருந்துச்சு. அதை தொடர்ந்து வெளியான kanguva டீசரும் ரசிகர்களோட எண்ணங்களை பூர்த்தி பண்ணுற விதமாக பிரம்மாண்டமான காட்சிகளோட வெளியாகி மிகப்பெரிய ஹைப்பை ஏற்படுத்திச்சு. இந்நிலையில் இந்த டீசர் வெளியீட்டை முன்னிட்டு அமேசான் பிரைம் நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் கலந்துகிட்ட நடிகர் சூர்யா கிட்ட பிரபல நடிகரான வருண் தவான் rolex படம் பற்றி கேள்வி கேட்டப்போ ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பான rolex படத்தோட அப்டேட்டையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, rolex படத்தோட பணிகள் தற்சமயம் நடைபெற்று வருவதாகவும் சீக்கிரமாகவே இந்த படத்தோட அறிவிப்பு வெளியாகும்னு சொன்னதோட தன்னோட அடுத்த படம் இதுதான்ங்கிறதையும் நடிகர் சூர்யா சொல்லியிருக்காரு. சூர்யா இப்படி சொன்னதை தொடர்ந்து lokesh kanagaraj இயக்கத்தில் rolex படம் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. lokesh kanagaraj தற்சமயம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட தலைவர் 171 படத்துக்கான வேலையில் ஈடுபட்டிருக்காரு. லோகேஷ் இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா rolex படத்துக்கான வேலைகளை தொடங்குவார்னு எதிர்பார்க்கப்படுது. விக்ரம் படத்தில் rolex கதாபாத்திரம் வெறும் 5 நிமிஷம் வந்து போனாலும் அது ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கவர்ந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடிகர் சூர்யாவோட முழு நீள படம் எப்படி இருக்க போகுதோன்னு ரசிகர்களும் இப்போவே கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக rolex படம் எங்கேயும் பிசிறு தட்டாமல் தரமாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.